மொழியாகிய எம் தமிழ் மொழியை தலைவணங்கி தமிழ் செம்மொழி மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பேச்சரங்கில் எமக்கு இவ்வரிய வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அஸ்வினி, வாசுதேவநல்லூர், தென்காசி மாவட்டம். நான் இன்று தங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், தமிழோடு கலந்த இயற்கை வாழ்க்கை முறையையும் இயற்கை பாதுகாப்பு குறித்தும் ஒரு சில வரிகள் தங்கள் முன். சங்ககால மக்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களிலும் வாழ்ந்து வந்தார்கள். ஆங்காங்கே கிடைத்த இயற்கை உணவுப் பொருட்களை கொண்டு எளிமையாக வாழ்ந்தனர். அவர்களின் உணவும் உடையும் பழக்க வழக்கங்களும் இயற்கையுடன் பொருந்தியவாறு இயற்கைக்கு ஏற்றவாறு இருந்தது. மனிதன் அல்லாத பிற அனைத்தும் இயற்கை. மழையும் மடுவும் இயற்கை, மின்னும் மழையும் இயற்கை, முகிலும் இடியும் இயற்கை, காற்றும் கடலும் இயற்கை. இயற்கை தனி ஆற்றல் உடையது. கால சுழற்சியில் அதன் ஆற்றல் பொலிவிழக்கிறது. வளமும் ஆற்றலும் மிக்க இவ்வியற்கையின் உயிர் துடிப்பால் அதன் வடிவமும் வண்ணமும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. அப்போதெல்லாம் மாதம் மும்மாரி மழை பொழிந்தது. அதற்கு சாட்சியாய் நம் பழந்தமிழ் நூல்கள் இன்றும் உள்ளன. காவிரியின் எழிலழகை பட்டினப்பாலையும் வைகையில் ஓடி வந்த வெள்ளத்தை பரிபாடலும் இன்றும் நமக்கு உணர்த்தும் சாட்சிகள். காலை முதல் இரவு வரை, இரவு முதல் விடியல் வரை அலரும் மலர்களும் உதிரும் இலைகளும் ஒளிரும் ஆதவனும் பொழியும் நிலவும் என காட்சிகள் மாறுகிறது. மணிக்கு ஆயிரம் கவிநூறு காட்சிகளை வழங்கும் இயற்கை கண்ணி என்றும் முதிர்வதில்லை. இயற்கை இறைவனின் கலை என்பார் சர் தாமஸ் பிரவுன். இயற்கையை இறைவனின் முகமாக கண்டார் சார்லஸ் கிங்ஸ்லி. இயற்கை மனிதனை வழிப்படுத்தும் நூலாக கண்டார் ப்ளூம்பீல்டு. கால சுழற்சியில் மனிதன் தனது கண்டுபிடிப்புகளால் இயற்கையை மாசுபடுத்தினான். இயற்கை வளங்கள் உள்ள இடங்களையெல்லாம் அழித்தான். தான் சாதித்து விட்டோம் என்று எண்ணியதால் இயற்கை மாற்றங்களாலும் சீற்றங்களாலும் மனித இனம் அழியும் கதை இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இறுதியாக என் சுய கவிதை ஒன்றை கூறி நிறைவு செய்கிறேன். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் வாக்கா? இயற்கை அன்னையால் இயன்ற கொடையா? கண்டுகொள்ளாமல் விட்டதால் காட்டாற்று வெள்ளமா? போற்றி பேணவில்லை என்பதால் பேரிடரா? சாதித்து விட்டோம் என்று எண்ணியதால் கிட்டிய இயற்கை அன்னையின் சாபமா? சிறுதுளி பெருவெள்ளம் என்று சிறியதாய் சேமிக்க எண்ணிய இயற்கை வளத்தின் பெரிய பரிசா? யாதுரைப்பேன் என் இயற்கை அன்னைக்கு யாம் இழைத்தவையின் பயன்தான் இன்று நாம் காண்கின்ற இயற்கை சீற்றங்கள் என்று. இயற்கையை ஆதரிப்போம், போற்றி பாதுகாப்போம். இணைந்து வாருங்கள் இளைய தலைமுறையினரே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.